மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது ஒரு எளிமையான இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள். இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி புரியாததுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி வந்து 66 லட்சம் கோடி. இன்றைக்கி பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் 200 லட்சம் கோடி. ஸோ நாளாக வேலைக்கு சேரும்போது 2 லட்சம் கோடி, 2.5 லட்சம் கோடி இருந்த இண்டஸ்ட்ரி இன்றைக்கி 66 லட்சம் கோடி ஆயிருக்கு. அடுத்த 10 வருஷத்தில் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 150 லட்சம் கோடி ஆக போகுது. எஸ்ஐபிங்கிறது ஒரு கான்செப்ட், ஒரு பணத்தை சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு கான்செப்ட் தான் வந்து SIP. It's a tool. உங்களால் ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை பிக் பண்ண முடியலையா, ஜஸ்ட் பை இண்டெக்ஸ்.
இதெல்லாம் தெரியாமையா மக்கள் வந்து ஒரு 50 கோடி பேர் போய் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸு எஃப்டில எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
50 கோடி பேர் இன்சூரன்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்குலாம் ஒரே ஒரு கேரண்டி இருக்குது, 4லேருந்து 6% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் வரும். அது 100% கேரண்டி. அப்படின்னா என்னென்னா இன்ஃப்ளேஷனோட கம்மியான ரிட்டர்ன்ஸ் தான் வரப்போகுது. 15 வருஷம் நான் பையனுக்காக பண்ணுறேன், பொண்ணுக்காக பண்ணுறேன், ரிட்டையர்மெண்ட்டுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைச்ச ரிட்டர்ன்ஸ் நீங்கள் கடைசி 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 6%, 6%ங்கிறதே ரொம்ப அதிகம். ஸோ இன்ஃப்ளேஷனோட கம்மியான ரிட்டர்ன்ஸ் கொடுத்த ப்ராடக்ட் தான் இன்சூரன்ஸ். பணத்தை பாதுகாக்கணும்னா உங்களுக்கு fixed deposits, bond, gold, wealth erosion. Wealth erosion என்ன, இப்போ இன்சூரன்ஸ் பேசணும் இல்லையா, அவங்களுக்குலாம் இன்ஃப்ளேஷனோட கம்மியான ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது. வெல்த் டிஸ்ட்ரக்ஷன் நம்ம பார்க்குறோமே, 1,80,000 கோடி எஃப்என்டோவில் விட்டாங்கன்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸை முதல்ல தெளிவாக முடிவு எடுத்துக்கோங்க. பணத்தை பாதுகாக்கணுமா, FD, gold, bond. பணத்தை பெருக்கணுமா, நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணுமா, equity, equity related mutual funds, real estate. ஆவரேஜாக கண்ட்ரியில் 6% இன்ஃப்ளேஷனு, ஒரு 6% க்ரோத் இருக்கிறதுனால ஒரு 12% ஈக்விட்டி ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வரதுக்கு சாத்தியம் இருக்குது உங்களுக்கு. வேற எஃப்டிலேயோ இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்லேயோ உங்களுக்கு 15% வரும்னு உங்களால் சொல்ல முடியுமா?
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
வடிவேல் வந்து மாமன்னன் படத்தில் ஒன்றுமே புரியலைங்க அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவார். அது நிறையா மீமில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இப்போ அந்த மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கா. அதை பார்க்குறவங்க வந்து என்னடா மியூச்சுவல் ஃபண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்னே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேதே அப்படின்ற மாதிரி நிறைய நம்மள்ட்டே கூட வந்து நம்ம ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுறதெல்லாம் பார்க்க முடியுது. மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி எளிமையாக புரிஞ்சுக்கணுன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல உங்களுடைய மிஸ்கன்செப்ஷன்னு சொல்லுவோம், தவறுதலாக புரிஞ்சிட்டு இருக்கிறத முதல்ல உங்கள் மனசுலேருந்து எடுத்துடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிட்டு அப்புறமா அதை சொல்கிறேன். உங்கள்கிட்ட ஆக்சிஜன் எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் எங்கே சொல்லுவீங்க? எங்கேருந்து ஆக்சிஜன் வருது?
மரத்துலேருந்து வருதுன்னு சொல்லுவோம்.
ஸோ 80% ஆஃப் the oxygen கடல்லேருந்து வருது, கடலுக்கு அடியில் இருக்கிற தாவரத்துலேருந்து தான் வருது. ஸோ இதே நம்ம நினச்சிக்கிறது தப்பு. உங்கள்கிட்ட இன்டர்நெட் எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
சேட்டலைட்.
ஸோ சேட்டலைட்டுன்பீங்க.
99% of the internet comes from submarine cables. கடலுக்கு அடியில் இருக்கிற கேபிள்ஸ்லேருந்து தான் வருது. உங்கள்கிட்ட கண்ணை மூடிக்கிட்டே ஒரு கலர் ஒன்று தெரியும். என்ன கலர் சொல்லுங்கள்?
இப்போ நான் கண்ணமுடி பார்க்கும்போது கருப்பு கலர் தெரியுது.
ஸோ அதுக்கு பேர் இங்கும் கிரே, அதுக்கு பேர் கருப்பு கிடையாது. ஸோ இது மாதிரி தான் கண்ணை மூடிக்கிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் ரிஸ்க்கு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால் பணத்தை விட்டுடுவோம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால பணம் போயிடுது, இந்த மாதிரி நம்மளே ஒன்று நினச்சிக்கிறோம், நம்மளே ஒன்று உருவாக்கிக்கிறோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது ஒரு எளிமையான இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள். உங்களுக்கு எதில் முதலீடு பண்ணணுமோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் முதலீடு பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது வந்து basically a pass through vehicle, it's an investment vehicle. So இப்போ நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக நீங்கள் தங்கத்தில் வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து சைனாவில் இன்வெஸ்ட் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக சைனாவில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் அதில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள். அது மூலமாக நம்ம எல்லா அசட் கிளாஸஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஈக்விட்டியில் பண்ண முடியும், பாண்ட் மார்க்கெட்டில் பண்ண முடியும், கோல்டில் பண்ண முடியும், சில்வரில் பண்ண முடியும், இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பண்ண முடியும், ஒரு இண்டெக்ஸில் பண்ண முடியும், வேறு வேறு இண்டெக்ஸில் பண்ண முடியுமா பண்ண முடியும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள்ங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னொன்று, இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி புரியாததுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி வந்து 66 லட்சம் கோடி. இன்றைக்கி பேங்க் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் 200 லட்சம் கோடி. ஸோ நானாக வேலைக்கு சேரும்போது 2 லட்சம் கோடி, 2.5 லட்சம் கோடி இருந்த இண்டஸ்ட்ரி இன்றைக்கி 66 லட்சம் கோடி ஆயிருக்கு. அடுத்த 10 வருஷத்தில் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 150 லட்சம் கோடி ஆக போகுது. இன்றைக்கி எல்லாரும் இன்டர்நெட் அண்ட் மொபைல் வேர்ல்டே வந்து பார்த்திங்கன்னா மொபைலுக்கு இன்டர்நெட்டுக்கு மாறிடுச்சு. இந்த young generations are preferring more of a financial assets. மொபைலையும் internet வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நிறைய யங் இன்வெஸ்டர்ஸ் இன்றைக்கி இந்தியாவில் வந்து 60% of the population are less than 35 years of age. So அவங்கெல்லாம் வந்து இந்த ஃபினான்ஷியல் அசட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக நிறைய ப்ராடக்ட்ஸை வாங்குறாங்க.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டூல் அப்படின்றது கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்டுன்னு நம்ம சொல்லும்போது ரெண்டு இது சொல்கிறாங்க. ஒன்று SIP, இன்னொன்று லம்சம்னு சொல்கிறாங்க. இந்த எஸ்ஐபிக்கும் லம்சமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? யார் SIP பண்ணணும், யார் லம்சம் பண்ணணும்?
யார் வேணாலும் SIP பண்ணலாம். யார்கிட்டலாம் பணம் இருக்கோ அவங்கெல்லாம் லம்சம் பண்ணலாம். சிம்பிள். உங்ககிட்ட ஒரு 10 லட்சம் பணம் இருக்குது, அதை நான் சரியாக முதலீடு பண்ணணும், எந்தெந்த அசட் கிளாஸில் முதலீடு பண்ணணும்னா அது லம்சம். உங்களுக்கு 10 லட்சம் நான் சேர்க்கணும், என்கிட்ட ஆனால் 1000 ரூபா தான் இருக்குது, 2000 தான் இருக்குது, என்னால் இவ்வளோ தான் சேர்க்க முடியும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் சேர்த்து நீண்ட காலம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு கார்பஸ் கிடைக்கும். அவங்கெல்லாம் SIP பண்ணலாம். ஸோ SIPயும் பண்ணலாம், லம்சமும் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தேவை, what you need is more important than what is available. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பணத்தை வந்து சேர்க்கணும் அப்படின்னா SIPங்கிறது ஒரு டூல். எங்ககிட்ட பணமும் இருக்குது, ப்ளஸ் அதை தவிர நான் மாதமும் இன்வெஸ்ட் பண்ணணும்னா லம்சமும் பண்ணலாம், SIPயும் பண்ணலாம். SIPங்கிறது ஒரு கான்செப்ட், ஒரு பணத்தை சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு கான்செப்ட் தான் வந்து SIP. It's a tool.
Sir, இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் NSE, BSE இந்த ரெண்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் இந்தியாவில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ நம்ம ஃபாரினில் இருக்கக்கூடிய ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சாத்தியம் இருக்கா? பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ண முடியும். கால் ஃபீடர் ஃபண்டுன்னு பேர். ஏற்கனவே சைனாலேயோ, ஏற்கனவே ஜப்பான்லேயோ, ஏற்கனவே அமெரிக்காலேயோ, ஏற்கனவே தாய்வான்லேயோ, எந்த கண்ட்ரியில் ஏற்கனவே ஒரு ஃபண்டு இருக்கும், அந்த ஃபண்டில் போய் நம்ம ஃபண்டு போய் முதலீடு பண்ணலாம். தான் ஃபீடர் ஃபண்டுன்னு பேர். ஸோ எந்த மார்க்கெட்டில் வேணாலும் நீங்கள் முதலீடு பண்ணலாம். நீங்கள் US market, Japan market, China market, இல்லை 4-5 கண்ட்ரி சேர்ந்த குளோபல் மார்க்கெட்டு, அந்த மாதிரி முதலீடு பண்ண முடியும். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, this is called international investing. இந்த இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்டிங்னா என்ன அர்த்தம்னா, எப்பயுமே அவங்கவுங்க கண்ட்ரியில் தான் அவங்கவுங்க முதலீடு பண்ண முடியும். அப்படின்னா என்னென்னா, இந்திய ரூபாய் இந்தியாவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இந்திய ரூபாயில் தான் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் சைனீஸ் மார்க்கெட்டில் பண்ணணுன்னா உங்களுடைய இந்திய ரூபாய் வந்து அந்த கரன்சிக்கு கன்வெர்ட் ஆகும், அங்கே முதலீடு பண்ணுவாங்க. நீங்கள் பணத்தை எடுக்கும்போது அந்த கரன்சிலேருந்து உங்களுக்கு இந்திய ரூபாய்க்கு கன்வெர்ட் ஆகி வரும். ஸோ இந்த எப்பயுமே மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து T+2 தான். இன்றைக்கி மண்டே சொன்னீங்கன்னா வெட்னஸ்டே அன்றைக்கி ஃபண்ட்ஸ் வந்துடும். இது மொத்தம் T+4. Monday பணம் நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரைடே தான் வரும். ஸோ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, கரன்சி ரிஸ்க் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கரன்சி ரிஸ்க் இருக்குது, ப்ளஸ் அந்த கண்ட்ரியோடைய மார்க்கெட் ரிஸ்க் இருக்குது, அது தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் இந்த T+4ன்னு சொன்னேன் இல்லையா, 4 நாள் ஆகிறது தெரிஞ்சுக்கணும்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன அப்படின்றத ஒரு ஓரளவு கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. இப்போ ரெண்டாவது வந்து ஈக்விட்டின்னு அடிக்கடி மக்கள் கேள்விப்படுறாங்க. என்னடா ஈக்விட்டி மார்க்கெட் ஈக்விட்டி மார்க்கெட் சொல்கிறாங்களே, அது என்ன அப்படின்றது நிறையா பேருடைய கேள்வியாக இருக்குது. ஈக்விட்டினா என்ன ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்க.
இப்போ சிம்பிளாக ஈக்விட்டிங்கிறது நம்ம நித்த நித்தம் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட், அதோடைய கம்பெனி தான். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுறீங்க? காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணுவோம், பேஸ்ட் எடுத்துக்குவோம்.
ப்ரெஷ் பண்ணுவோம்.
என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம்? கோல்கேட் பேஸ்ட், இல்லைனா டாபர், இது மாதிரி பண்ணுவோம். கோல்கேட்டுங்கிறது என்ன கம்பெனி? லிஸ்ட்டாக இருக்கிற கம்பெனி. ஸோ கோல்கேட். அடுத்து என்ன பண்ணுவோம்? குளிப்போம். சோப்பு, இந்துஸ்தான் யூனிலிவர் ப்ராடக்ட் தான், ஹமாமோ இல்லை வந்து லக்ஸோ இல்லாட்டினா பிஎஸ்ஓ, இந்த சோப்பு தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் நம்ம ஆஃபீஸுக்கு வரோம் இல்லையா, ஆஃபீஸுக்கு போகிறோம், டிவிஎஸ் பைக்கு யூஸ் பண்ணுறோம், இல்லைனா மாருதி காரில் போகிறோம். டிவிஎஸ் மாருதிங்கிறது என்னது? It's a company, it's a listed company in the Indian market. காலையில் நூடுல்ஸ் சாப்பிட்றோமே, நெஸ்லே.
அது வந்து ஒரு கம்பெனி தான். நீங்கள் வாங்குகிற ப்ராடக்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கன்சியூமர், அதே ப்ராடக்டை நீங்கள் போய் முதலீடு பண்ணிங்கன்னா நீங்கள் ஷேர் ஹோல்டர். இதுதான் ஈக்விட்டி. நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் தான். நீங்கள் வந்து பெட்ரோல் போடுறீங்க இல்லையா, பைக்குக்கு பெட்ரோல் போடுறீங்க இல்லையா, HPCL, IOCL, BPCL, petrol bunk equity தானே. எல்லாம் இந்த கம்பெனியெல்லாம் லிஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ இந்த சேனலில் பண்ணுறீங்க இல்லையா, எதில் யூடியூப்பில் பண்ணுறீங்க இல்லை இன்ஸ்டாகிராமில் பண்ணுறீங்க. இன்ஸ்டாகிராமுங்கிறது வந்து மெட்டான்னு ஒரு அமெரிக்காவில் லிஸ்ட்டாக இருக்கிற கம்பெனி, அதுவும் ஈக்விட்டி தான். யூடியூப்புங்கிறது கூகுளோடைய டிவிஷன், அதுவும் ஈக்விட்டி தான். ஈக்விட்டி இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஈக்விட்டிங்கிறது நம்ம நித்தம் நித்தம் யூஸ் பண்ணுற பொருள். இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க, வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட் வேணும், சிமெண்ட்டு அதுக்கப்புறம் ஸ்டீல் வேணும், அதுக்கப்புறம் எல்லாமே ஈக்விட்டி தான். நீங்கள் சிமெண்ட் வேணும்னா அது ஒரு கம்பெனி தானே. ஸோ இந்த மாதிரி நம்ம நித்த நித்தம் யூஸ் பண்ணுற பொருள் தான் ஈக்விட்டி. நீங்கள் கட்டிகிட்டு இருக்க வாட்ச் கட்டிகிட்டு இருக்கீங்களே டைட்டன், அதுவும் ஈக்விட்டி தான். ஸோ எல்லாமே ஈக்விட்டி தான். ஈக்விட்டி இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது.
இப்போ ஈக்விட்டினா என்னன்றதை சொல்லிட்டீங்க. இந்த ஈக்விட்டி தான் பெஸ்ட்டான கம்பெனி அப்படின்றது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது?
நீங்கள் ஒரு வெக்கேஷனுக்கு போகிறீங்க, இந்த ஒரு ஹோட்டலை சூஸ் பண்ணுறீங்க. இந்த ஹோட்டலில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக ஃபீட்பேக் பார்ப்பேன்.
கூகுள் ரிவ்யூ பார்ப்பீங்களா? யார்கிட்டையாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்பீங்களா, இது எப்படி இருந்தது, அது எப்படி இருந்தது, இது ரிவ்யூ எப்படி இருக்குது, இது சரி இருக்குது, இது சரியில்லை, இந்த இடத்துல இப்படி இருக்குது, இந்த இடம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், இது ரொம்ப ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குது, இது இந்த ஹோட்டலோட அந்த ஹோட்டல் ஜாஸ்தி, இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணுவோமா? So what we do, we do research. First நீங்கள் ஒரு கம்பெனி வாங்குறதுக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு அதை பற்றி தெரியலையா, நெக்ஸ்ட்டு நீங்கள் அடுத்தது ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணணும். தானே முடிவெடுக்கக்கூடாது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், சாக்ரட்டிஸோடைய ஸ்டூடெண்ட் பிளாட்டோ, பிளாட்டோடைய ஸ்டூடெண்ட் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய student the great Alexander who conquered the entire world. அலெக்சாண்டர்கிட்ட போய் கேட்டோன்னே எப்படின்னு கேட்டோன்னே என்னுடைய ஆசான் அரிஸ்டாட்டில்னு சொன்னார். அது மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தான் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணாமல் நீங்கள் எந்த ஈக்விட்டி ஸ்டாக்ஸ் முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இன்டெப்த் நாலேஜ் அதில் இல்லாமல் இருக்கலாம். ஸோ ஃபினான்ஷியல் அட்வைசருக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஸ்டாக் ப்ரோக்கருக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் மூலமாக நீங்கள் அணுகு. ஸோ ஒன்று ரிசர்ச் பண்ணணும், ரெண்டாவது ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலமாக அணுகணும், மூணாவது கன்விக்ஷனோட வாங்கிகிட்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு வந்து நம்பணும், நம்பி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே இருக்கணும். நாலாவது வந்து என்னென்னா நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணணும். 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம். நீங்கள் 100 லிட்டர் தண்ணி ஊற்றினாலும் செடி அதோடைய சீசனில் தான் வரப்போகுது. நீங்கள் ஈக்விட்டின்னு வந்துட்டாலே நீங்கள் 15 வருஷம்னு மறந்துடணும், 10 வருஷம் 15 வருஷம் மறந்துடணும். உங்களால் ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை பிக் பண்ண முடியலையா, ஜஸ்ட் பை இண்டெக்ஸ்.
Or prefer through a mutual fund. Simple.
Sir, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி பேசுகிறதுனால எனக்கு இன்னொரு கொஸ்டின் கூட வருது. இப்போ ஒரு 50 கோடி பேர் வந்து ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாகவோ நேரடியாகவோ இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸை வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வெறும் 4% ஆஃப் மக்கள் தான் வந்து இன்வெஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்டுக்கு வாங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், மியூச்சுவல் ஃபண்டு தான் பெஸ்ட்டு, ஒரு பர்சனல் அட்வைசரை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் தெரியாமையா மக்கள் வந்து ஒரு 50 கோடி பேர் போய் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸு எஃப்டில எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க?
50 கோடி பேர் இன்சூரன்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கேரண்டி இருக்குது, 4லேருந்து 6% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் வரும். அது 100% கேரண்டி. அப்படின்னா என்னென்னா இன்ஃப்ளேஷனோட கம்மியான ரிட்டர்ன்ஸ் தான் வரப்போகுது. 20 வருஷம், 15 வருஷம், 10 வருஷம் இந்த மாதிரி இன்சூரன்ஸ் பாலிசிஸ் வாங்கியிருக்காங்க. நீங்கள் ஒருத்தரை சொல்லுங்கள், நான் இன்சூரன்ஸ் வாங்கியிருக்கேன். Insurance is not for an investment, insurance is for protection. இன்சூரன்ஸுங்கிறது ஒரு காப்பீடு, ஒரு முதலீடு கிடையாது. 15 வருஷம் நான் பையனுக்காக பண்ணுறேன், பொண்ணுக்காக பண்ணுறேன், ரிட்டையர்மெண்ட்டுக்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைச்ச ரிட்டர்ன்ஸ் நீங்கள் கடைசி 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 6%. 6%ங்கிறதே ரொம்ப அதிகம். எல்லாம் சப் 4% ரிட்டர்ன்ஸ் தான். நீங்கள் IRR எடுத்து போட்டு பாருங்கள், எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி 4%க்கு மேலே கடைசி 20 வருஷத்தில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இவங்களுக்கு இன்ஃப்ளேஷனோட கம்மியாக, பணவீக்கத்தோட கம்மியாக, ஆவரேஜ் பணவீக்கம் இன்றைக்கி கடைசி 10 வருஷத்தில் 6லேருந்து 7%. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் கையில் 10 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க, இன்றைக்கி ஒன்றுமே பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னா இந்த 10 லட்சத்துடைய வேல்யூ 5 லட்சம் தான் 10 வருஷம் கழிச்சு. That is called rule number 70. Rule number 70 என்ன சொல்லுதுன்னா, கடைசி 10 வருஷம் இன்ஃப்ளேஷன் கேட்குது. கடைசி 10 வருஷத்தில் 7% வச்சுங்க, 70 7ஆல் வகுத்தீங்கன்னா 10 வருஷம், 10 வருஷத்தில் உங்கள் பணத்தோடைய வேல்யூ பாதின்னு சொல்லுது. இப்போ கையில் 1 கோடி இருக்குன்னா 10 வருஷம் கழிச்சு அதோடைய வேல்யூ 50 லட்சம் தான், because of 7% inflation. So இன்ஃப்ளேஷனோட கம்மியான ரிட்டர்ன்ஸ் கொடுத்த ப்ராடக்ட் தான் இன்சூரன்ஸ். எஃப்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி எஃப்டி கேட்டி. ஸோ முதல்ல வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸை முதல்ல பிரிச்சுக்கணும். முதல்ல வெல்த் கிரியேஷன்னா என்ன, வெல்த் ப்ரொடெக்ஷன்னா என்ன, வெல்த் எரோஷன்னா என்ன, வெல்த் டிஸ்ட்ரக்ஷன்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வெல்த் கிரியேஷன்னா என்ன, பணத்தை பெருக்கணும்னா என்ன, ரியல் எஸ்டேட், ஈக்விட்டி. இதை தவிர பெருசாக யாரும் பணம் பண்ணது எதுவும் கிடையாது. வெல்த் ப்ரொடெக்ஷன், பணத்தை பாதுகாக்கணும்னா உங்களுக்கு fixed deposits, bond, gold. Wealth erosion என்ன, இப்போ இன்சூரன்ஸ் பேசணும் இல்லையா, அவங்களுக்குலாம் இன்ஃப்ளேஷனோட கம்மியான ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது. அதுதான் பிக்கஸ்ட் வெல்த் எரோஷன் இந்த லாஸ்ட் 2 decade. Wealth destruction நம்ம பார்க்குறோமே, 1,80,000 கோடி F&Oல விட்டாங்கன்ட்டு. F&O, intraday trading, இதெல்லாம் தான் வெல்த் டிஸ்ட்ரக்ஷன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸை முதல்ல தெளிவாக முடிவு எடுத்துக்கோங்க. ஒரு வருஷம் பணமா, பணத்தை பாதுகாக்கணுமா, எஃப்டி, கோல்டு, பாண்ட். பணத்தை பெருக்கணுமா, நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணுமா? Equity, equity related mutual funds, real estate, land. இந்த தெளிவு இருந்ததுனாலே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் முடிவு இருக்கும். இந்த 4 கோடி பேர் தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஒரே ஒரு கேரண்டி இருக்குது. என்னென்னா 10 வருஷத்தில் இன்ஃப்ளேஷனோட ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் வரப்போகுது. கடைசி 10 வருஷம் எடுத்துக்கலாம், இல்லை கடைசி 20 வருஷம் எடுத்துக்கலாம், இந்த ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் வந்து 15%. கடைசி ஒரு 20 வருஷம் எடுத்துக்கலாம், இந்த average returns 14 to 15%. Some of the schemes have even delivered 18, 20, 25% returns கொடுத்த ஃபண்டெல்லாம் இருக்குது. பட் ஆவரேஜாக கண்ட்ரியில் 6% இன்ஃப்ளேஷனு, ஒரு 6% க்ரோத் இருக்கிறதுனால ஒரு 12% ஈக்விட்டி ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வரத்துக்கு சாத்தியம் இருக்குது உங்களுக்கு. வேறஸ் எஃப்டிலேயோ இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்லேயோ உங்களுக்கு 15% வரும்னு உங்களால் சொல்ல முடியுமா? அந்த சாத்தியமே கிடையாது.
வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிறைய பேர் நம்ம நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வெறும் ஹாய் மெசேஜ் தான் அனுப்புறீங்க. அப்படி இல்லாமல் வந்து உங்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணி உங்களுடைய பேரோட நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அடுத்த முறை எக்ஸ்பர்ட்ஸை நம்ம சந்திக்கும் போது உங்களுடைய கேள்விகளை நம்ம கேட்கலாம். அதே நேரத்தில் வந்து இங்கே அலுவலகத்துக்கு வந்தும் கூட உங்களுடைய கேள்விகளை எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. So don't miss. Thank you sir.
Thank you Stephen.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.